நாட்டிலுள்ள ஆலயங்கள் சேவை மையங்களாக உருமாற்றம் காண வேண்டும். தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகா துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ எம்.சரவணன் இதனை வலியுறுத்தினார். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல் எனும் குறள் போல நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சிலாங்கூர் தஞ்சோங் சிப்பாட் தாமான் காடோங் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய கால்கோள் பூமி பூஜை விழா இன்று காலை மிக விமர்சையாக நடைபெற்றது. தொடக்க காலத்தில் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் காடோங் தோட்டத்தில் வீற்றிருந்தது. பிறகு மேம்பாட்டு நிறுவனத்திற்கு தோட்டம் விற்கப்பட்டுவிட்ட நிலையில் மாற்று நிலத்தில் புதிய ஆலயம் எழுப்பப்பட உள்ளது. திரளான பக்தர்கள் இன்றைய பூமி பூஜையில் கலந்து கொண்டனர். நமது ஆலயங்கள் சேவை மையங்களாக உருமாற்றம் காண வேண்டும். இதன் மூலம் இளையோரை நெறிப்படுத்தி சமுதாயம் வாழ்வாங்கு வாழ்தல் வேண்டும் என்று டத்தோஸ்ரீ எம்.சரவணன் கூறினார்.